ஆம்பளையா இருந்தா, ஏய் தேவடா பையா, உன் மண்டையில மயிர் இருந்தா நீ தவுள் கட்டி வச்சுட்டு ஒருத்தன் போய் கிளம்பிட்டாரு.
ஏண்டா இங்க வாடா இங்க வாடா எங்க அப்பனை கூப்பிட்டல, நீ என்ன இங்க வர?
ஓ ஏய் ஒருத்தனா வரமாட்டேன்.
ஏண்டா யா யா
ஏன்னு கேளு. ஒருத்தன் எனக்கு போட்ட போறாங்க, அக்கா பாரு உக்காந்துக்கிறாங்க பாரு.
சரி.
எத்தனாங்கன்னா வச்சுக்க, தொட பாரு, எத்தாங்கன்னா வச்சுக்க, ஒப்பனுக்கு பூரா வீங்கிடும்.
ஆ அட பொம்பளைக்கு பிறந்தவன, அடே எங்க அப்பா ஆம்பளை சிங்கங்கிற வஸ்தா நின்ன இடத்துல இருந்து கூப்பிடுறாரு வாடான்னு, நீ வர வேண்டியதுதானடா?
ஓ ஏய் ஒப்ப ஆம்பளைங்க, அவன் பைபாஸ்ல இருக்கிற கவாத்து போட்டான்.
சரி, நீ ஆம்பளையாடா?
ஓ ஆமா, யாரு யாரு வரணுமா வரணுமா?
நீ ஆம்பளை தானே? நீ ஆம்பளை இங்க வாடா, இங்க வாடா, வாடா இங்க. ஆமாடா வாடா.
அட தேவடா போன, ஏ தேவடா போன, தேவடா போன.
அம்மா உங்க அக்கா உங்களை நம்பி தான் சாமி நான் உள்ள போறேன். ஆளு ஒரு தொடை பாட்டி எடுத்து போய் சாமி ஒன்னு நம்பி தான் டாய், உங்களை நம்பி தான் போறேன். டாய் என்ன போனா பண்ணிக்க சட்டி நம்பி உட்காந்துக்கிறீங்க. ஓ இந்த கரகாட்டமான ஒரு பூ மயிர் வாங்கணும்.
ஏடா என்ன வேணா?
ஏய் என்ன மயிருக்கு ராம கொடுக்குற மூணாயிரம் சம்பளத்துக்கு என்ன மயிருக்கு?
ஆமாடா ஆசை வாங்கடா. ஏண்டா
வாய
ஏ பாஸ்கரே,
உனக்கு கரகாட்டத்துக்கு வந்து உனக்கு கரகாட்டத்துக்கு வந்து இந்த ஊர்ல என்னால உதவ வாங்க முடியல சாமி. ஓ எப்பா நான் கரகாட்டத்துக்கு வரல, அவன் மோள தவிர அடிக்க ஆளை கூட்டு வரானா ராமா. எப்பா அடியாளுக்கு ஆளை கூட்டு வந்துருங்க சாமி.
கேட்டாலே எங்க அப்பா ஆம்பளை சிங்கம்டா.
ஏ பாஸ்கரே, அப்படியே உனக்கு ஒண்ணு ஆகி இங்க செத்துட்டீனா உம்மா எங்க என் எனக்கு ஒரு எங்க என் புள்ளைய காணுன்னு கேப்பா.
ஓ சத்து புட்டுனா எங்க என் புள்ளைக்காரன்னு கேட்பாங்க.
நான் என்ன சொல்லுவேன், நான் இருக்கும்போது உனக்கு அங்க பிள்ளைக்கு அவசரப்படுறேன், இன்னொரு புள்ள நான் தரேன் உன் அம்மாளுக்கு.
ஆ ஆமா,
அப்பா எப்பா அவன் என்ன சொல்றான்னு கேட்டியா பாப்பா?
என்னடா சொன்னா?
அவன் இன்னொரு வாட்டி சொல்லுவான் பாருப்பா.
என்னடா சொன்னா சொல்றா.
ஐயா எனக்கு பெரியவங்க
எப்பா
இப்பதான் பாட்டு வேணா படிக்க சொன்னாங்க உன்னை.
இருப்பா அமைதியா எல்லாம் இப்பதான் அமைதியாக்குறாங்க. ஆ சொல்லுங்க.
அமைதியா இருங்க.
ஏண்டா இது வரைக்கும் காமெடி பண்ணா சிரிச்சு அங்கேயும் ஓடினேன்.
ஆ ஆ
பாட்டு பாட்டு சொல்றான், பாட்டு பாட்டு சொல்றான், பாட்டு பாடுற உனக்கு தான் உதவிக்கும். பாட்டு படிக்க சொல்றான்.
இரு இரு சொல்லுவான் சொல்லுவான்.
ஆ இரு, நான் ஒன்னு எங்க இருக்கு சொன்ன பைபாஸ் ரோடு தான் நிக்க சொன்னேன் ஒன்னு.
ஏய் பாட்டை படிக்க சொல்றா.
ஆ ஐயா எனக்கு
என்ன வேலை பாக்குறாங்க, அவரு என்ன வேலை பாக்குறாங்க?
ஓ, எல்லாம் என்ன வேலை பாக்குறாங்க? ஊரு நாட்டார் என்ன வேலை பாக்குறான் பாரு.
டேய் டேய் டேய், உத வாங்கியே சாகாதடா, ஒழுங்கா பாட்ட பாடுறா பாடுறா.
ஓ ஐயா, எனக்கு பெரிய ஓ
பாட்டு படி சொல்றான், பாட்டு படி சொல்றான். அண்ணன் மீன் ஊம்புறதுக்கு வந்தீங்க. சம்பளம் வாங்கலாம், காலையில சம்பளம் வாங்கலாம். பாட்டு கேட்கறாங்களா? ஊர்ல பாட்டு கேட்கறாங்களா இல்லையாடா? ஏய், எதுக்குடா கூப்பிட்டு வந்தோம்? உக்கால போயிடும் உங்களா?
நானே எப்பா ராமா, எப்பா இந்த கரகாட்டம் தேவையில்ல.
எதுக்குடா கூப்பிட்டு வந்தோம்? பாட்டு படிங்கடா,
நான் என்ன சொல்றேன், இவன் வாங்கன்னு தேதி பூரா டிஸ்மிஸ் பண்ணு, வாங்கன்னு தேதி பூரா டிஸ்மிஸ் பண்ணு. எப்பா நான் இதோட போறேன்.
பாட்டை படுறா, பாட்டை படுறா,
எப்பா நீ யார்? அம்மா அப்பா கூட. ஐயா எனக்கு பெரிய
பாட்டு படி சொல்றா, பாட்டை படி.
ஐயா எனக்கு பெரிய.